அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி முஸ்லிம்பூர் பகுதியை சேர்ந்தவர்தான் ஜபியுல்லா. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த முப்பத்தெட்டு வயதான கதிஜா என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு நான்கு குழந்தைகளும் உள்ளது. கதிஜாவுக்கு பல ஆண்களோடு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அறிந்த ஜபியுல்லா அடிக்கடி தான் மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் விவாகரத்து செய்யவும் முடிவு செய்தார். இதனால் கடந்த ஆண்டு இருவரும் விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர். கணவனை பிரிந்த கஜிதா தன்னுடைய நான்கு குழந்தைகளோடு கபுராபாத் பகுதியில் தனியாக வாடகைக்கு வீடெடுத்து வசித்து வந்தார். இந்த நிலையில்தான் அதே பகுதியை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான இர்ஃபான் என்பவருடன் அவருக்கு பழக்கமும் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் நெருக்கமாக மாறி திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவாக வளர்ந்துள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இர்ஃபானுக்கு கதிஜாவின் ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகனுடனும் உறவு கொள்ள விரும்பியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் கதிஜாவிடமும் இது குறித்து தெரிவித்திருக்கிறார். இதற்கு எந்தவிதமான எதிர்ப்பும் கதிஜாவும் தெரிவிக்கவில்லை. அதன் பிறகு இர்ஃபான் கதிஜாவின் மகளை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று அவருடன் உல்லாசமாக இருந்திருக்கிறார். அதன் பிறகு அந்த பெண்ணுடனும், அதாவது அந்த ஏழாம் வகுப்பு மாணவியுடனும் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். அதே சமயம் கதிஜாவுடனும் தன்னுடைய தொடர்பையும் தொடர்ந்து வந்திருக்கிறார். அப்போது இர்ஃபான் கதிஜாவிடம், நாம் சீக்கிரமாகவே பணக்காரராக வேண்டும், அதனால் கஷ்டப்பட்டெல்லாம் உழைத்து பணக்காரராக முடியாது. உன்னுடைய மன உன்னுடைய மகளை வைத்து பாலியல் தொழில் செய்தால் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம் எனவும் கதிஜாவுக்கு அவர் ஆலோசனையும் ஆசை வார்த்தையும் கூறியிருக்கிறார். இதனால் அதிகமாக பணம் கிடைக்கிறதே என்பதற்காக கதிஜாவும் தன்னுடைய ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகளை பாலியல் தொழிலில் ஈடுபட சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு இர்ஃபான் பாலியல் தொழிலில் அந்த ஏழாம் வகுப்பு மாணவியையும் தள்ளியிருக்கிறார். அடிக்கடி கதிஜாவின் வீட்டுக்கு பல ஆண்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இது அக்கம் பக்கத்தில் இருந்த ஒருவருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திடீரென ஏன் இவ்வளவு ஆண்கள் அடிக்கடி கதிஜாவுடைய வீட்டுக்கு வந்து செல்கிறார் என அவர் ரகசியமாக அதனை கண்காணிக்க அவருடைய வீட்டுக்கு வந்து சென்ற ஒருவரை மடக்கி பிடித்து அவரிடம் அவர் விசாரித்திருக்கிறார். அப்போதுதான் கதிஜா தன்னுடைய ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகளை வைத்து பாலியல் தொழில் செய்து வருகிறார் என்பதையும் அவர் அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். இதனால் இதை உடனடியாக தடுக்க வேண்டும், அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என எண்ணிய அந்த நபரோ அந்த மர்ம நபர் போல காவல் நிலையத்துக்கு போன் செய்திருக்கிறார். அவர் தெளிவாக வாணியம்பாடி பகுதி கபராபாத் பகுதியில் ஒரு பெண் தன்னுடைய மகளை வைத்து பாலியல் தொழில் செய்து வருவதாகவும் அவருடைய வீட்டுக்கு அடிக்கடி பல ஆண்கள் வந்து செல்வதாகவும் கூறியிருக்கிறார். அப்போது எதிர்மனையில் பேசிய அந்த போலீஸ்காரரோ, நீங்கள் யார், அந்த பெண் அந்த பெண்ணுடைய பெயர் என்ன, வீட்டின் விலாசம் என்ன என கேட்டிருக்கிறார். அப்போது இந்த மர்ம நபரோ, அதையெல்லாம் நான் சொல்ல முடியாது, என்னை பற்றிய விவரங்களையும் சொல்ல முடியாது, கபராபாத் பகுதிக்கு வந்து நீங்களே விசாரித்து க கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என கூறி போனையும் துண்டித்திருக்கிறார். இதனால் போலீசார் மப்டியில் வந்து என்ன நடக்கிறது என அந்த பகுதியில் நோட்டமிட்டனர். அப்போதுதான் கதிஜாவின் வீட்டுக்கு அடிக்கடி பல ஆண்கள் வந்து செல்வதையும் அவர்கள் கவனித்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த வீடுதான் பாலியல் தொழில் நடக்கக்கூடிய வீடாக இருக்கும் என எண்ணிய அவர்கள் அந்த வீட்டுக்குள் சென்றிருக்கிறார்கள். அப்போது வீட்டில் கதிஜாவும் அவருடைய ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகளும் இருந்திருக்கிறார்கள். அப்போது போலீசார் கதிஜாவிடம் விசாரணை செய்ய அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மகளிடம் தனியாக போலீசார் விசாரணை செய்ய தன்னுடைய அம்மா தன்னை பாலியல் தொழிலில் தள்ளியிருப்பதாக அந்த பெண் கூறியிருக்கிறார். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஏழாம் வகுப்பு மாணவியை பாலியல் தொழிலில் தள்ளிய கதிஜாவையும் இதற்கு காரணமாக இருந்த கதிஜாவின் ஆண் நண்பரான இர்ஃபானையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்த தகவலை அறிந்த கதிஜாவுடைய முன்னாள் கணவரும் அந்த சிறுமியின் தந்தையும் அதிர்ச்சி அடைந்து அவர் உடனடியாக வந்து வாணியம்பாடி காவல் நிலையத்தில் தன்னுடைய மனைவியின் மீதும் மனைவியின் காதலன் மீதும் புகார் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இருவர் மீதும் போக்சோ உள்ளிட்ட வழக்குகள் பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது வேலூர் மத்திய சிறையில் போலீசார் அடைத்துள்ளனர். மேலும் தற்போது குழந்தைகள் அவர்களது தந்தையின் அரவணைப்பில்தான் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.